கோடை காலத்துல அந்த பிரச்சனை இன்னும் ஜாஸ்தியாவே இருக்கும். நிறைய தூக்கம் வராம கஷ்டப்படுவாங்க, இல்ல தூக்கத்துக்கு நடுவுல நிறைய சிரமங்கள்னால கஷ்டப்படுவாங்க. முதலாவதா எடுத்துக்கிட்டோம்னா நம்ம தூங்கக்கூடிய ரூமை வந்து ரொம்பவே கூலா வச்சுக்க வேண்டியது ரொம்பவே அவசியமான விஷயம். அதை எப்படி எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நீங்க படுக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்க கண்டிப்பா வந்து ஒரு கோல்டு வாட்டர் ஷவர் எடுக்கணும். அதாவது நல்லா குளிர்ந்த நீர்ல நீங்க ஒரு தடவை குளிச்சுட்டு ரொம்ப லைட் மீலா வந்து நீங்க எடுக்கணும். அப்போ வந்து உங்களோட ஸ்லீப் வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். அது மட்டும் இல்லாம நீங்க தூங்க போறதுக்கு ஒரு 2-3 மணி நேரத்துக்கு முன்னாடியே உங்களோட டின்னரை வந்து நீங்க முடிச்சிடுறது ரொம்பவே நல்லது. இந்த லேட்டா சாப்பிடுறதுனால என்ன மாதிரி தொந்தரவுகள் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா மற்றும் இயற்கை மருத்துவர் டாக்டர் ஐஸ்வர்யா. பொதுவாகவே முதியோர்களுக்கு தூக்கமின்மை ஒரு பெரிய பிரச்சனையாவே இருக்கும். அதுவும் இந்த கோடை காலத்துல அந்த பிரச்சனை இன்னும் ஜாஸ்தியாவே இருக்கும். நிறைய தூக்கம் வராம கஷ்டப்படுவாங்க, இல்ல தூக்கத்துக்கு நடுவுல நிறைய சிரமங்கள்னால கஷ்டப்படுவாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தூக்கத்துக்கு நடுவுல திடீர்னு முழிப்பு வந்துரும், ஒரு மாதிரி படபடத்து ரொம்ப வேர்த்து கொட்டி அந்த மாதிரி ஒரு நிலையில வந்து இருப்பாங்க. இல்ல அப்படின்னா இன்னும் சில பேர் வந்து உடல் உஷ்ணம் ரொம்ப ஜாஸ்தியானதுனால கண்ணுல இருந்து தண்ணி கொட்டிட்டே இருக்கும், அவங்களால சரியா தூங்கவே முடியாது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து முதியவர்களுக்கு ரொம்பவே காமனா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணலாம், எப்படி வந்து அவங்களுக்கு நேச்சுரலாவே வந்து தூக்கத்தை வர வச்சு அவங்க நல்லா தூங்குறதுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். முதலாவதா எடுத்துக்கிட்டோம்னா நம்ம தூங்கக்கூடிய ரூமை வந்து ரொம்பவே கூலா வச்சுக்க வேண்டியது ரொம்பவே அவசியமான விஷயம். அதை எப்படி எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நம்ம யூஸ் பண்ற பெட்ஷீட்டா இருக்கட்டும், இல்ல தலகணி உரையா இருக்கட்டும், இது எல்லாமே காட்டனா இருக்க வேண்டியது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ அது காட்டனா இருந்துருச்சு அப்படின்னாலே நம்மளுடைய உடல் உஷ்ணத்தை வந்து அது ஜாஸ்தி பண்ணாது. இரண்டாவதா எடுத்துக்கிட்டோம்னா கிராஸ் வென்டிலேஷன் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதாவது பகல் வேலைகள்லயும் சரி இரவு நேரங்கள்லயும் சரி நம்மளுடைய ஜன்னல் கதவு இது எல்லாத்தையும் திறந்து வைக்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது வெளியில இருக்கக்கூடிய அந்த சூட்டை வந்து உள்ளேயே தங்க விடாம அந்த ஏர் சர்க்குலேஷன் இருக்க இருக்க நம்மளுக்கு அந்த டெம்பரேச்சரும் வந்து ரெகுலேட் ஆகிட்டு வரும். நீங்க படுக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்க கண்டிப்பா வந்து ஒரு கோல்டு வாட்டர் ஷவர் எடுக்கணும். அதாவது நல்லா குளிர்ந்த நீர்ல நீங்க ஒரு தடவை குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தூங்க போனீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்லீப் குவாலிட்டி நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய சாப்பாடு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நீங்க நைட்டு சாப்பிடக்கூடிய சாப்பாடு வந்து ரொம்ப லைட்டா, எந்த விதமான காரமும் ஸ்பைசஸோ இல்லாம ரொம்ப லைட் மீலா வந்து நீங்க எடுக்கணும். அப்போ வந்து உங்களோட ஸ்லீப் வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். அது மட்டும் இல்லாம நீங்க தூங்க போறதுக்கு ஒரு 2-3 மணி நேரத்துக்கு முன்னாடியே உங்களோட டின்னரை வந்து நீங்க முடிச்சிடுறது ரொம்பவே நல்லது. இந்த லேட்டா சாப்பிடுறதுனால என்ன மாதிரி தொந்தரவுகள் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவதா இன்டைஜஷன் வரும். அதே மாதிரி கான்ஸ்டிபேஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய தூக்கம் வந்து டிஸ்டர்ப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னாலே நீங்க வந்து சீக்கிரமா ஒரு 7, 7:30க்குள்ள உங்களுடைய டின்னரை வந்து முடிச்சிடுற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்ததா உங்களுக்கு ஒரு டிப் சொல்றேன். நீங்க தூங்க போறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான பால்ல கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நீங்க குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய நர்வஸ் சிஸ்டம் அது காம் டவுன் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்க நல்லா தூங்கவும் செய்வீங்க. ஸோ நீங்க ஒரு 9 மணிக்கு நீங்க தூங்க போகணும் அப்படின்னா ஒரு 7 மணிக்கு நீங்க உங்களுடைய டின்னரை முடிச்சுட்டு ஒரு 8 மணிக்கா இந்த பால் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஒரு 9 மணிக்கு தூங்க போகலாம். சில பேருக்கு வந்து இந்த பால் குடிக்கிறது, நைட்ல பால் குடிக்கிறது கொஞ்சம் ஹெவியா ஃபீல் ஆகுது அப்படின்னா நீங்க ஒரு அரை டம்ளர் பாலை நல்லா டைல்யூட் பண்ணிட்டு ஒரு டம்ளரா ஆக்கிட்டு அதுல கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நீங்க குடிச்சிட்டு வரலாம். அடுத்ததா எடுத்துக்கிட்டோம்னா பிராணாயாமாலேயே கூலிங் பிராணாயாமான்னு ஒன்று இருக்கு. ஸோ அதை நம்ம ரெகுலரா பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம பாடி டெம்பரேச்சரை பேலன்ஸ் பண்ணி நம்மளுக்கு நல்லா ஸ்லீப் வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதை வந்து நீங்க டின்னருக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி நீங்க இதை ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இதுல 2 டைப்ஸ் இருக்கு. ஒன்னு ஷீத்தலி, இன்னொன்னு ஷீத்காரி பிராணாயாமா. ஷீத்தலி பிராணாயாமாவை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களுடைய நாக்கை வந்து ஒரு டியூப் மாதிரி ரோல் பண்ணி உங்க நாக்கு மூலியமா மூச்சை உள்ள இழுத்துட்டு மூக்கு வழியா வெளியில விட போறீங்க. ஷீத்காரி பிராணாயாமால நீங்க உங்க பற்களை வந்து சேர்த்து வச்சுட்டு அந்த பற்களோட இடுக்கு வழியா மூச்சை உள்ள இழுத்து மூக்கு வழியா வெளியில விட போறீங்க. இதை பண்ணும் போதே உங்களுக்கு அந்த மூக்கு துவாரம் வழியாவோ இந்த தொண்டை வழியாவோ வந்து உங்களுக்கு அந்த கூலிங்கான ஏர் உள்ள போறது நீங்களே நல்லா உணர முடியும். நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா முதியவர்கள் தூக்கமின்மையை தவிர்த்து நல்லா நிம்மதியாக தூங்க முடியும். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.